தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
தென் மாவட்டங்களில் வரலாறு காணாத கனமழை பெய்திருக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா காயல்பட்டத்தில் 116 சென்டிமீட்டர் மழையளவு அதிகமாக பெய்திருக்கிறது. குறிப்பாக இது காலநிலை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்பென்றாலும், உலக வெப்பமயமாதலால் ஏற்படக்கூடிய பாதிப்பு என்றாலும், இந்த அளவிற்கு இவ்வளோ அதிகமான மழை பெய்து இந்த ஒரே நாளில் ஓராண்டில் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெய்திருப்பது மிக அதிகமான கனமழை பெய்திருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அதனை மிக சிறப்பாக அந்த பேரிடரை கையாண்டு தமிழக மக்களை, குறிப்பாக தென் மாவட்ட மக்களை பாதுகாத்திருக்கிறார் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
தமிழகத்திலே அதிக ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற மாவட்டம் புதுக்கோட்டை. இந்த வருஷம் நம்ம என்ன மாதிரி ஆயத்த பணிகளை மேற்கொள்கிறோம்? இப்போ நிறையா ஊரில் இந்த வருஷம் நடக்கும்னு சொல்கிறாங்க. என்ன மாதிரி ஆயத்த பணிகளை மேற்கொள்கிறோம்?
அதாவது தச்சங்குறிச்சியில் 2ஆம் தேதி அனுமதி கேட்டிருக்காங்க.
இல்லை, அவங்க 6ஆம் தேதி வந்து சொல்லியிருக்காங்க. மொத்தமாகவே
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், வீரம் இவற்றினை பாதுகாக்கின்ற வகையில் கடந்த ஆண்டு புதுக்கோட்டை மாவட்டத்தில் அதிக இடங்களில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறக்கான அனுமதியை தந்தார்கள். அதே போல் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழக மக்களுடைய வீரத்தினை, அவருடைய பண்பாடு, கலாச்சாரத்தினை போற்றுகின்ற வகையில், பாதுகாக்கின்ற வகையில் இந்த ஆண்டு புதுக்கோட்டை மாவட்டத்தில் எந்தெந்த இடங்களில் அதற்கான ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதோ அந்தந்த இடங்களில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் அந்தந்த இடங்களில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள், அதற்கான அனைத்து பணிகளும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்தார். தென் மாவட்டங்களில் வரலாறு காணாத கனமழை பெய்திருக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா காயல்பட்டத்தில் 116 சென்டிமீட்டர் மழையளவு அதிகமாக பெய்திருக்கிறது. குறிப்பாக இது காலநிலை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்பென்றாலும், உலக வெப்பமயமாதலால் ஏற்படக்கூடிய பாதிப்பு என்றாலும், இந்த அளவிற்கு இவ்வளோ அதிகமான மழை பெய்து இந்த ஒரே நாளில் ஓராண்டில் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெய்திருப்பது மிக அதிகமான கனமழை பெய்திருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அதனை மிக சிறப்பாக அந்த பேரிடரை கையாண்டு தமிழக மக்களை, குறிப்பாக தென் மாவட்ட மக்களை பாதுகாத்திருக்கிறார் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
தமிழகத்திலே அதிக ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற மாவட்டம் புதுக்கோட்டை. இந்த வருஷம் நம்ம என்ன மாதிரி ஆயத்த பணிகளை மேற்கொள்கிறோம்? இப்போ நிறையா ஊரில் இந்த வருஷம் நடக்கும்னு சொல்கிறாங்க. என்ன மாதிரி ஆயத்த பணிகளை மேற்கொள்கிறோம்?
அதாவது தச்சங்குறிச்சியில் 2ஆம் தேதி அனுமதி கேட்டிருக்காங்க.
இல்லை, அவங்க 6ஆம் தேதி வந்து சொல்லியிருக்காங்க. மொத்தமாகவே.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், வீரம் இவற்றினை பாதுகாக்கின்ற வகையில் கடந்த ஆண்டு புதுக்கோட்டை மாவட்டத்தில் அதிக இடங்களில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறுவதற்கான அனுமதியை தந்தார்கள். அதே போல் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழக மக்களுடைய வீரத்தினை, அவருடைய பண்பாடு கலாச்சாரத்தினை போற்றுகின்ற வகையில், பாதுகாக்கின்ற வகையில் இந்த ஆண்டு புதுக்கோட்டை மாவட்டத்தில் எந்தெந்த இடங்களில் அதற்கான ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதோ அந்தந்த இடங்களில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் அந்தந்த இடங்களில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள், அதற்கான அனைத்து பணிகளும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக்
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.